அடி அடி அப்படியே முத்துரா, அப்படியே அப்படியே இதுக்கு வீடியோவா?
இந்த போ போ. ஆ வீடியோ தான்.
ஐயோ அப்படியே வா. பாருங்க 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 பாருங்க, ரொம்ப ஒரு கோயில்.
அடி அடி அடிச்சுட்டு போயா போயா போயா.
ஒன்றுமே இல்லை, வாங்க. உங்களுக்கு கட்டினே போனாங்க, ஏன்னா பாம்பு இருக்கிற ஒன்று பாதி வந்து. பாருங்க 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 பாருங்க, இது எந்த கோயில் தெரியல.
இப்போ பண்ணா மரம்னு தெரியல இது.
வாவ், பாருங்க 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 பாருங்க.
போயிட்டு போயிட்டு இருந்து பீச்சிங் பவுடர் போட்டுருக்காங்க போகுது.
ப்ளீச்சிங் போர்டு நான் போடுறது இல்லை, இல்லை காக்கா பறவையோட கழிவு இதெல்லாம்.
சரி போ போ போ, முன்னாடி போ முன்னாடி போ.
ஆமாம் ஆமாம், பாருங்க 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 பாருங்க. வாவ், இன்னும் ஒரு அற்புத காட்சி.
துட்டு உள்ள
ஆ துட்டா இது வேணா விட்டுறியா? எவ்வளோக்குதா?
மூணு ரூபா.
இவன் சாமி காணிக்க வச்சிருப்பாயா?
ஏ ஒன்று இருக்குதியா?
ஆ சரி முதுரா, சாமிக்கு வந்து காணிக்க வச்சிருப்பாயா?
இப்போ
முதுரா கட்சியோட சூரிய வச்சிரு முதுரா. ஏன்னா முதுரா,
ஏ அதெல்லாம் போய் இல்லை.
சரி முதுரா
இந்தா வச்சு நான் வாங்கிக்கிறேன் போகும்போது.
முதுரா கட்சியெல்லாம் வேறு சொருகி வச்சு முதுரா.
வாயா பார்த்துக்கலாம்.
ஐயோ அதில் மனுஷர் கடவுளை
எண்ணெய் ஊற்றி வச்சுக்கிறாங்க. உள்ளே போயிடலாம். உள்ளே போய் வந்துட்டா.
ஏதோ தெரியாம பண்ணுறேன். மனுஷன் நீ குழந்தை நினைச்ச மனுஷன் கடவுளை.
இதெல்லாம் ஓவர் எல்லாம்
ஐயோ முதுரா கட்சியை முதுரா. வா பாருங்க பாருங்க பாருங்க, என்ன ஒரு அற்புத காட்சி. பாருங்க,
ஜாக்கெட் பிளான் வச்சுக்கிறாங்க.
இது ஒரு சாமியா
இது மேலே ஏறி நடக்கலாம்ல?
தெரியலையா?
வந்துட்டா
தெரியல, நடக்குது எப்படின்னு தெரியல எனக்கு.
வந்துடலாம். ஓடி ஏறி ஒரு
இது கடவுளே, மனுஷர் கடவுளே,
திரித்தல பக்கெட்டி ஜக்கியா தல
கழுவு பாருங்க, ஒரு பெரிய வளகுது. நானும் தெரியல. முதுரா டக்குனு காப்பி. பாருங்க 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 பாருங்க.
ராஜி இல்லை வந்து பஜாரோட ராஜி.
அப்படியே அந்த ஏரி கவர், ஏரி ஏரியை கவர் பண்ணிட்டு
தல் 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 பேச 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 இருந்துச்சு. வருது நம்ம நம்ம ஊரில் நம்ம தான் ஃபர்ஸ்ட் வரோம் இந்த இடத்துக்கு. கெத்தியா நம்ம
ஏற்கனவே ஒரு பசங்க ரெண்டு பசங்க இருந்தாங்களா? நம்பிற சொல்ல நம்பிற நம்ம தான் சொல்கிறோம்.
நம்ம வேற நம்ம தான் ஃபர்ஸ்ட் வரோம் இந்த இடத்துக்கு.
அது ஆகிரம் பசங்களாக தான் இருக்கும் அது. வா, இது எல்லாரும் பசங்களை காட்டணும்டா. இது நெட்டில் இது போட்டாகணும். பாருங்க பாருங்க பாருங்க
ஓ என் மூஞ்சி தெரியவில்லைப்பா. என் மூஞ்சி வராம ஒரு ரெண்டு வாட்டி
பாருங்க முதல்
காட்டு காட்டு, ஒரு நிமிஷம் தலை காட்டு. ஜூம் பண்ணிட்டியாண்ணா?
அந்த ஷூட்டிங் காரன் கண்ணு மட்டும் படிச்சா இது ஒரு பெரிய ஏரியா ஆக்கிடுவாங்க.
ஆ மந்திரவாதி மந்திரம் போகிற மாதிரி காமிச்சிருவானுங்க ஒரே வழியா. இப்போ மூணு மரம் இருக்குது பாரு கெத்தா இங்க. இதோ ஒன்று.
நான் ஒரே வீடாக இருக்கலாம். எந்த கடவுள்னு தெரியல எனக்கு. அங்கெல்லாம்
பா கெத்தா இது இடம், செம்ம இடம். நம்ம ஊரில் எப்படி இது இடம்? பா குட்டிச்சு வர முள்ளு, செம்ம முள்ளுக்குது இந்த இடத்துல. போகலாமா இதெல்லாம்? சேவ் பண்ணிட்டா வீடியா?
பண்ணு.
அவுட்டிங் சுற்றி எடுத்துப்போம் ஃபஸ்ட்டு. தெரியல அப்படின்னு தெரியல.
அந்த டேங்க் அந்த கொடையை கவர் பண்ண போட்டியா? சூளத்தை கவர் பண்ணிட்டியா?
ஆ
சூளம் எலுமிச்சையும் அந்த காசு.
ஆ நல்லா.